வணக்கம் அன்பு நெஞ்சங்களே! இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, இந்த பில்டிங் என்னன்னு பார்த்தா, இது ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் மேனுஃபேக்சரிங் சாரீஸ் கம்பெனி. அதாவது 5th கிராஸ்லேருந்து கப்பன்பேட்டை மெயின் ரோடு, சித்தண்ணா லேனு, ஹனூரப்ப லேன்ல இருந்து Om Shanthi Textiles அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் சாரீஸ் மாலுக்கு தான் வந்திருக்கோம். இது அவங்க சொந்தமாக வச்சிருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி. அதுக்கப்புறம் ஹோல்சேல் டீலர்ஸ், அதுக்கப்புறம் எல்லா சாரீஸுமே இருக்குது. அவங்க தான் சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இது 5th ஃப்ளோரில் இருக்குது ஓம் சாந்தி டெக்ஸ்டைலு. நம்ம லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். லிஃப்ட்டு ஓப்பன் ஆயிருச்சு. நாம் உள்ளார போயிட்டு அங்கே பாருங்கள், ஓம் சாந்தி டெக்ஸ்டைல்ஸ்ன்ட்டு ஒரு ரெண்டு பக்கம் ஒட்டியிருக்கிறாங்க. ஆல்ரெடி போகிறவங்க தேர்ட் ஃப்ளோர் போகிறாங்களாட்டுக்கு. நாம் 5th floor போனோம். 5th அஞ்சாவது பட்டனை அழுத்திட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்களே, நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, எங்கே நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு மிக மிக குறைவாக சீப்பஸ்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் ஹோல்சேல் பொருட்களை காட்டுறது தான் இந்த சேனலோடைய நோக்கம். அந்த அடிப்படையில் உண்மையாகவே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த Om Shanthi Textiles வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Om Shanthi Textiles fourth
பாருங்கள், நம்ம வந்துட்டோம், லேண்ட் ஆகிட்டோம். இருக்கிறதுலே மிக மிக லோவஸ்ட் ப்ரைஸில் கம்பெனி ரேட்டுக்கே வந்து சாரீஸ்லாம் தராங்க. இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாலுங்க. எத்தனை ரேக் இருக்குது, அவ்வளோ இதுலையும் பார்த்தீங்கன்னா சாரீஸ் தான். நம்மளால கணக்கிடவே முடியாது. நீங்கள் வாய்ப்பு உள்ளவங்க நீங்கள் குஜராத்லாம் போகவே தேவையில்ல. குஜராத்தில் என்ன கிடைக்குதோ அதை விட பெஸ்ட்டாகவே ஓம் சாந்தி டெக்ஸ்டைல்ஸில் கிடைக்கிது. நீங்கள் பெங்களூர் வந்தீங்கன்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணிவிட்டு பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் தராங்க. அதுபோல் இந்த கம்பெனிஸு டீட்டெயில்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறத பார்த்தா அவ்வளோ சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக மக்களுக்கு ஒரு சின்ன டவுட் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அதனால் வீடியோவை முழுசாக பாருங்கள். முழுசாக பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணணுன்ட்டு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இது அடுத்த ஃப்ளோரு 6th ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஓம் சாந்தி டெக்ஸ்டைல் குடோனு எல்லாமே சாரீஸ் தாங்க. அடுத்தது நீங்கள் வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஆல்ரெடி நீங்கள் சாரீஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கானது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. உண்மையாகவே இது போல் வீடியோ நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறோம்.
இந்த மிகப்பெரிய ஹோல்சேல் சாரீஸ் மாலுக்கு நம்ம உங்களை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you.
Hello sir, வணக்கம்.
வணக்கம். நம்ம பேர் ஆனந்த். நம்ம கடை பேர் Om Shanthi Textiles. இது பெங்களூர்ல இருக்கு. ஒரு கப்பன்பேட்டை ஒரு ஏரியா இருக்கு. அங்க ஒரு சித்தண்ண கல்லி, கப்பன்பேட்டை 15th cross near Siddanna கல்லி. அங்க கீழே வந்தா ஒரு பெரிய கோயில் இருக்கு. அங்கிருந்து கொஞ்சம் கீழே வந்தா லெஃப்ட்டுக்கு ஹொன்னூரப்ப கல்லி இருக்கு. அதுல 5th building நம்ம ஓன் காம்ப்ளெக்ஸ். இது அபவுட் 50,000 ஸ்கொயர் ஃபீட். இது saree manufacturing mall. Okay, so நம்ம பாருங்க, இன்னொன்று என்ன, 5% GST இருக்கும். சண்டே க்ளோஸ் இருக்கும். வித்தவுட் GST business பண்ணுறது இல்லை. இன்னும் ஒன்றும், அந்த ஸ்க்ரீன் மேலே ரெண்டு நம்பர் இருக்கும். என்ன வேணுமா அந்த நம்பர் கூப்பிட்டா இமிடியேட்டுக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறாரு. இன்னொன்று மேடம், ஒரு சீர் வேணுமா, ஒரு சாரி வேணுமா, உங்களுக்கு ஆன்லைனு கிடைக்கும். ஓகே, பாருங்க, இப்போ இது 125 ருபீஸில் இதில் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் டிசைன் இருக்கு. இது டோட்டல் நம்ம கடையில் 5 ஃப்ளோர்ஸ், 10,000 ஐட்டம் இருக்கு. உங்களுக்கு blouse, legging, kurti, palazzo, lehenga, sarees, everything ஒரு ஷாப்ல. பேண்ட் ஷர்ட் பீஸோ, எனி வெட்டிங் ஆள் வந்தா, வெட்டிங் கஸ்டமர் வந்தா எல்லாம் ஒரே கடையில மேனுஃபேக்சரிங் காஸ்ட்ல கிடைக்குமா. பாருங்க, இது இப்போ காமிச்சிருது 125 ருபீஸ்ல அஞ்சு அஞ்சு சாம்பிள் தான் காமிச்சிருது. பாருங்க, இது 125, only 125, washable saree. Okay, so நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன் மீன்ஸ் நல்ல நல்ல ஐட்டம் உங்களுக்கு காமிச்சணும். இதெல்லாம் கொஞ்சம் லோயர் ரேஞ்சு கொஞ்சம் காமிச்சிட்டு ஹையர் ரேஞ்ச் போகிறோம். இது பாரு, 5.5 metre, 145, only 145. இது Om Shanthi Textiles. நம்மளது ஒரு <clears throat> YouTube channel இருக்கு, Om Shanthi Textiles Chickpet Bangalore. அது ஃபாலோ பண்ணுங்க. நிறைய ஒரு வீடியோ இருக்கு, பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க. இப்போ சங்கராந்தி பொங்கல் ஃபெஸ்டிவல் இருக்கும்ல, அதுதான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். பாருங்க, இது ஓன்லி 145. யாரும் இந்த வேர்ல்ட்ல இந்த ரேட்ல கொடுக்கறதுக்கே ஆகுறது இல்லை. ஓன்லி நம்ம கடையில தான்மா கிடைக்குமா. ஓகே மேடம், பாருங்க, இப்போ இது with blouse only 160, only 160, 160 ரூபா. இது எந்த கடையிலும் கேட்டு போவான். இந்த மாதிரி ஐட்டம் 490, 500 ருபீஸ் சொல்றாரு. பாருங்க. ஓகே, இதெல்லாம் பாருங்க, எல்லாம் fancy soft material. Okay, 160 ருபீஸ்ல இது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது அதுதான் அஞ்சு அஞ்சு தான் காமிச்சிருது. கடைக்கு வாங்க, சண்டே க்ளோஸ் இருக்கும். ஆன்லைன் வேணுமா அமுச்சு கொடுக்குறேன். பாரு, இதெல்லாம் 200 rupees, fancy cloth, only 200 rupees. Okay, இந்த ரேட்ல சேலஞ்சு யார் கொடுக்கறதுக்கு ஆவறதில்ல. எல்லாம் இதில் 10,000 sarees ready இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணும் உங்களுக்கு கிடைக்குமா. பாரு, இது 200 ருபீஸ். ஓகே, இன்னும் இன்ட்ரடக்ஷன் பண்றேன், நிறைய வேலை இருக்கு. இது இன்னொரு item, only 200 rupees with blouse.
இப்போ நான் என்னென்ன காமிச்சிருந்தல எல்லாம் வித் ப்ளவுஸ் தான். நம்ம கடையில் ஓன்லி ரெண்டு ஐட்டம் வித்தவுட் ப்ளவுஸு. இது 200 ருபீஸ் பாருங்க. Only 200, home washable sarees. இதில் லைட் கலர், டார்க் கலர், இதில் உங்களுக்கு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் டிசைன் கிடைக்கும். ஓகே, இந்த மாதிரி ஒயிட் பேஸ், மேரேஜ் சீசன் இருக்கு, மேரேஜ் ஐட்டமும் இருக்கு, எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் இப்போ ஃபேன்சி ஐட்டம் பாருங்க. 425 ஆவரேஜ் ரேட் சொல்றதுன்னா 425, 550, இதெல்லாம் அந்த ரேட்ல எல்லாம் ஃபேன்சி ஐட்டமும். இந்த மாதிரி பாருங்க, எல்லாம் சாஃப்ட் துணி கிடைக்கும், எக்ஸ்க்ளூசிவ், எல்லாம் வித் ப்ளவுஸ். ஓகே, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன் மீன்ஸ் எல்லா ஐட்டம் காமிச்சினும் பாருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வீடியோ பெருசு ஆகும், don't worry. எல்லா ஐட்டம் பாருங்க, பார்த்தா உங்களுக்கு ஐடியா வரும். நிறைய ஆள் வரும், சீரை வச்சுட்டு இப்படி இப்படி பண்றாரு, அப்படி இல்லை, வெரைட்டி. அப்புறமா இந்த சாரு யூடியூபரு அவரெல்லாம் உங்களுக்கு கடை காமிச்சிடுறாரு. எல்லாம் பார்த்துட்டு வாங்க. பெங்களூர் வந்து வீட்டில் பிஸ்னஸ் பண்ணுறது என்ன, சின்ன கடை இருந்தால் பெரிய கடை இருந்தால் எவ்வளோ. இன்னும் ஒன்று பியூட்டி என்ன தெரியுமா? இது டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு. இது வந்துட்டு நீங்கள் ஒன் சீரை வேணுமா வாங்கோ, no problem, nobody will question. உங்களுக்கு 10 சீரை எடுத்து வந்துட்டு அங்கே வச்சுட்டு உங்களுக்கு ஒன் வேணுமா எடுங்க, யாருங்க கேட்கறது இல்லை. ஏன் மேடம் இவ்வளோ சீரை எடுத்து வந்திருக்க, நீ என்ன ஒன்னே வாங்குற, யாரும் கொஸ்டினே கேட்கறது இல்லை. இது மால் டைப், அர்த்தமாச்சியா? வெரி ரீசனபிள் ரேட், கம்மி ரேட்ல கொடுக்கறது. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் ஃபேன்சி ஐட்டம். இது ஆவரேஜ் 650, 650 பாருங்க. எல்லாம் சாஃப்ட் துணி, எல்லாம் ஜரிகை இருக்கும். எல்லாம் பொங்கலுக்கு சூப்பர் டூப்பர். நம்ம Om Shanthi Textiles Chickpet Bangalore நம்ம வீடியோ இருக்கும், நம்ம ஓன் சேனலும் இருக்கும். இந்த சேனலுக்கும் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாருங்க, இந்த மாதிரி 650, 700, 550, 400 அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸும் இருக்கு. ஓகே, பாருங்க, இதெல்லாம் 750. எல்லாம் துணி பாருங்க, soft butter type. Okay, so நீ வேணுமா ஆன்லைனில் வேறு பெரிய பெரிய போர்ட்டல் இருக்கு, அங்கே இங்கே கம்பேர் பண்ணுங்க. ரேட்டு நிறைய டிஃப்ரென்ஸு. இது மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு கொடுக்குறேன். நார்மலி நம்ம கடையில் நீங்கள் 20,000 வாங்குறீல, அது ஒரு ரீட்டைலில் போ 1 லேக் ரூபாய், 1 லேக் ரூபாய் ஆகும். எஸ், நம்ம எல்லாம் ரீசனபிள் மேனுஃபேக்சரிங் 5% 6%க்கே பிஸ்னஸ் பண்ணுறேன். ஃபுல்லு கடையில் கஸ்டமர் இருக்காரு. இதெல்லாம் பாருங்க, 275, only 275, 300 அந்த ஆவரேஜ் ரேட் சொல்றது. ஓன்லி 275, யாரும் கொடுக்க மாட்டேன் இந்த ரேட். ஓகே, இதெல்லாம் வித் ப்ளவுஸு 275. கொஞ்சம் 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 காமிச்சிருது. ஏன்னா வெரைட்டி நிறைய இருக்கும் பாரு. இதெல்லாம் 600, 650 எல்லாம் பாருங்க. எல்லாம் மதுபனிஸு, எல்லாம் ஹோம் வாஷபிள், பியூர் டைப் வரும்.
பியூட்டிஃபுல் ஃபினிஷ் ஷைனிங் இருக்கும் நம்ம கிளாத்ல. வேறு சூரத்தெல்லாம் நீ பாருங்களேன், அது ஷைனிங் இருக்காது. அங்கே சூரத்தில் போவான், இப்போ இவங்க வீட்டில் பிஸ்னஸ் பண்ணோம் போட்டு அங்கே போவான் கர்ச்சாகும், அப்புறமா அங்கே போவான் பேல் எடுக்கணும், இவ்வளோ எடுக்கணும், அவ்வளோ எடுக்கணும் எல்லாம் சொல்கிறேன். நம்ம கடையில் அப்படி இல்லை. உங்கள்கிட்ட 2000 ருபீஸ் இருந்தால் வந்து அதில் ரெண்டு சீரை, இதில் செட்டு எடுக்கிறது இம்பார்ட்டன்ட் இல்லை. இதில் ரெண்டு சீரை, அதில் ஒரு சீரை எல்லாம் எடுத்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. How to two பிஸ்னஸும் நான் காமிச்சு கொடுக்குறேன். ஓகே, இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு. எடுமா பாருங்க, இது ஒரு செக்ஸ். இப்போ இது கிரேப் ஐட்டம்.
கேப்பை.
இது இப்போ ஹேப்னிங். ஓகே, நீ இன்ஸ்டாகிராமில் எல்லாம் பார்க்குறல, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் 950.
ஆமாம். 9.
இதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் 2000 ருபீஸ் சொல்கிறாரு.
ஓ.
நம்ம எல்லாம் மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டில் கொடுக்கறது. எல்லாம் ஓப்பன் பண்ணால் நிறைய டைம் ஆகிடுவோம். அதுதான் கொஞ்சம் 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 இதில் 1000 ஐட்டம்ஸ் இருக்கு.
ஓ, ஓகே.
இப்போ இது ஹேப்னிங்கு பொங்கலுக்கு இந்த ஐட்டம் தான்.
ஓ.
நம்ம கடையில் ரா சில்க்கு, தூப்பியானு, ஹேண்ட்லூமு, தர்மாவரம், காஞ்சிபுரம் எல்லாம் கிடைக்கும். ஓகே பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல் ஐட்டம்ஸு. இது கான்ட்ராஸ்ட் ஐட்டம் 1150.
11.
அப்புறமா நம்மளது பியூர் டைப் வரும், துணி சாஃப்டாக இருக்கும்.
ஓகே.
பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு 1250.
1250.
இதெல்லாம் 1150. இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டமும் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் காமிச்சிருது. கடைக்கு வந்தால் ஒரு ஒரு ஐட்டமில் 30 30 கலர்ஸ் இருக்கும். எடுமா, இது பாருங்க கான்ட்ராஸ்ட்.
கான்ட்ராக்ட்.
இதெல்லாம் கான்ட்ராஸ்ட் வித் ஜரிகை, ஃபேன்சி ப்ளவுஸ் வரும்.
ஓகே.
ஓகே, எல்லாம் 1250 இதெல்லாம்.
இதெல்லாம் எவ்வளோ சார்? 12.
பியூட்டிஃபுல் சாரீஸு. எடுமா, ஏன் ஃபாஸ்ட் ஏன் இருக்கணும், வெரைட்டி நிறைய இருக்கு. இப்போ சாரி பாருங்க, இப்போ வீடியோ ஷூட் பண்ணுறது கிடையாது. கடை எப்படி இருக்கு, எங்கே பார்த்தா சாரி தான். பாருங்க, இது பாருங்க 3D.
3D model.
இப்போ ஹேப்பனிங் ஐட்டம் 3D தான்.
Okay.
3D means இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர். இது இப்போ நம்பர் 1 ஐட்டம் இது.
3D model.
3D models 1850.
1000.
850. பாருங்க, இந்த மாதிரி 3D models நிறைய ஐட்டம்ஸ் இருக்கே. இதில் ஒரு 200 டிசைன்ஸ் இருக்கும்.
ஓ.
அஞ்சு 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 தான் காப்பிடுறது. அதெல்லாம் டைம் நிறைய இருக்கு, பார்த்தா லிமிட்லெஸ் லிமிட்லெஸ்.
சாம்பிள் மட்டும்தான்.
பாருங்க, இப்போ இது நம்ம ஓன் ஃபேக்ட்ரிஸ். இதெல்லாம் நம்ம எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாம் ஓன் ஃபேக்ட்ரிஸ். பாருங்க, இது புது ஐட்டம் டிஜிட்டல் பியூர்ல 25,000 ஆகும். நம்ம கடையில் 1850.
1850.
பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் பாருங்க சார்.
சார்.
இந்த மாதிரி இது number 1 happening digital pure printing. இது பிரிண்டிங்கே உங்களுக்கு 1100 ருபீஸ் ஆகும். பாருங்க, இந்த மாதிரி exclusive print from Om Shanthi Textile Bangalore. பாருங்க, இது இந்த மாதிரி கான்செப்ட் வேர்ல்டில் எங்கவும் கிடைக்கிறது இல்லை. ஓகே, பாருங்க, இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம்ஸு பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வீட்டில் பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாம் வேணுமா, இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. இன்னொரு நம்ம பியூட்டி என்ன தெரியுமா கிடையாது, இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு ரூல்ஸ் இல்லை. வந்து பார்த்துட்டு என்ன உங்க வீட்டில் கல்யாணம் இருக்கா, என்கேஜ்மெண்ட்டோ, கிரக பிரவேசமோ, ஒரு டைம் வந்து பார்த்துட்டு அப்புறமா டிசைட் பண்ணுங்க.
வந்து விசிட் பண்ண
இன்னொன்னு சொல்கிறேன், எங்கே கம்மி கிடைக்குதா அங்கே வாங்குவோம். இங்கே ஃபஸ்ட்டு ரேட் எல்லாம் பார்த்துட்டு மார்க்கெட்டில் எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வாங்குவோம். நம்மளுக்கு ரேட்டில் யார் கொடுக்குறதுக்கு ஆவறதில்ல. பாருங்க, இதெல்லாம் இக்கத் பிரிண்ட்ஸு. ಇವೆಲ್ಲ 1250.
1250.
பாருங்க, எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்சு. ஓகே, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வரும் பாருங்க. இது ஒரு ஃப்ளவரல் பிரிண்ட்ஸு.
ஓ,
எல்லாம் டிஜிட்டல் ஃப்ளவர் பாருங்க. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்ச். இதெல்லாம் 1750.
1750.
இதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் எல்லாம் 3,500 சேல் பண்ணுறாரு. நம்ம அப்படி பண்ணுறதுக்கு ஆவறதில்ல.
Manufacturing rate.
Manufacturing ரேட்டில் மேனுஃபேக்சரிங் ஐட்டம் கொடுக்கணும். எல்லாம் கான்ட்ராஸ்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்ச் வரும். ஓகே, அதில் இப்போ இது ஒரு புது ஐட்டம் வந்திருக்கோம் பாருங்கள். எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம்.
ஓ,
இப்போது சாம்பிள் வந்தாச்சு இது. இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஐட்டம்ஸும் இந்த மாதிரி வரும் எல்லா ஐட்டம். ஓகே, இது டிஜிட்டலில் டிஜிட்டல் எல்லாம் ஓன் பிரிண்டிங்கு, எல்லாம் பியூட்டிஃபுல் ஐட்டம்ஸு பாருங்க.
டிஜிட்டல்.
இதெல்லாம் 1950 வித் எல்லாம் டோட்டல் ஜரிகை வரும்.
ஓ
எல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் பியூர் டைப்பு பாருங்க. இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்ச் இது. எல்லாம் பியூர் டைப் வரும், பியூட்டிஃபுல் பிரிண்ட்ஸு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்சு.
ஓ
பாரு, எங்கள் வேர்ல்டில் இது நம்ம கடை தான் இந்த ஃபார்முலா இருக்கிறது. இதெல்லாம் நம்ம ஓன் பெங்களூரில் ஃபேக்ட்ரி போட்டிருக்கோம். இங்கே எங்கவும் கிடைக்கிறது இல்லை பாருங்க. எல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்சு. இந்த மாதிரி எல்லாம் 3D எஃபெக்டில் நம்ம போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் பியூட்டிஃபுல் ஐட்டம்ஸு. ஓகே, அதில் இப்போ இன்னும் புது புது ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். நான் காமிச்சிறேன் பாருங்க. இன்னும் இது பிரிண்ட் ஆகிட்டு வந்திருக்கோம். எல்லாம் புட்டால இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் ரிச் பல்லுல இப்போ டெவலப்மெண்ட் இதெல்லாம் வந்திருக்கேன் பாருங்க. எல்லாம் கிளாஸ் ஐட்டம்ஸ் பாருங்க. இந்த மாதிரி பியூட்டிஃபுல் ஐட்டம்ஸு. இதெல்லாம் 2200, 2400 அந்த ரேட்டில் வரும். இந்த மாதிரி ரிச் பல்லுல இதெல்லாம் இப்போ ப்ராசஸ் ஆகிட்டு வந்திருக்கும்.
ஓ
ஸோ இது இப்போ பாலிஷ் போகும் பாருங்க இந்த மாதிரி. ஓகே, ஸோ இந்த இப்போ 2000 ஆவரேஜ் சொல்லியிருக்குப்பா.
ஓகே சார். இதுவும் அதே ரேட்டு தானே சார்? ஆ.
அப்புறமா பாருங்க, இந்த மாதிரி ஹெவி ஐட்டம்ஸ் இதெல்லாம் பியூர் சில்க் ஹேண்ட்லூமில் காஞ்சிபுரம் 2 லட்சம், 2.5 லேக்ஸ் ஆகும்.
ஓ,
எஸ், அது சேம் எடுத்து வந்து நம்ம ஓன் ஃபேக்ட்ரி இருக்கும்ல பாருங்க.
ஆமாம் சார்.
இதெல்லாம் டெவலப்மெண்ட்டு ஓன் ஃபேக்ட்ரியில் பண்ணியிருக்கோம். நிறைய ஐட்டம் இருக்கே, எல்லா ஐட்டம் காமிச்சிறதுக்கே ஆவறதில்ல. அதுதான் ஏன் வீடியோ ஒரு 4 3-4 ஹவர்ஸ் ஆகிடும். பாருங்க, இது வீவிங்கு
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 3800.
3000.
இது பிரிண்டிங் இல்லை, இது பாரு வீவிங் எல்லாம்.
Okay sir. வெளியெல்லாம் எவ்வளோ சார்?
வெளியில இது 30,000 40,000 அப்படி சொல்றாரு. நம்மளெல்லாம் இப்போ சொல்றதுக்கு ஆவறதில்ல, ரீசனபிளாக கொடுக்கணும். இதில் பாருங்க, பேட்டனி இருக்கே, தர்மாவரம் கொடு பேட்டனி இருக்கே. இதெல்லாம் உங்க கடைக்கு வந்து பார்க்கணும். பாரு, இது 1,75,000 பியூர் சில்கில்.
ஓகே.
இதெல்லாம் உங்களுக்கு 3600க்கே கிடைக்குமா? பாருங்க எப்படி இருக்கு, நிறைய கம்மி ரேட்டு.
இவ்வளோ கம்மி ரேட்டில் இருக்கு.
அப்புறமா பாருங்க, இதெல்லாம் 1250.
ஓ, 1000.
இது நிறைய நீ எவ்வளோ வேணும், எவ்வளோ பார்த்தா கம்மி தான்.
Okay sir.
Okay, இதாச்சியா. அப்புறமா இது பாருங்க, தர்மாவரம் சாரீஸ்.
Dharmavaram
இதெல்லாம் ரீட்டெயிலில் 30,000 40,000 ஆகும். நம்ம கடையில் 2950
2950.
ஓன்லி. எல்லாம் வெட்டிங் சாரீஸ் பாருங்க.
ஓ, wedding sari.
இதெல்லாம் வெட்டிங் சாரீஸு. இதில் ஒரு 2000 டிசைன்ஸ் இருக்கு.
ஓ, 2000 டிசைன்.
2000 டிசைனும் நிறைய ப்ரொடக்ஷனும். டெய்லி 5,000 சாரீஸ் வரும். அப்படியே சோல்ட் அவுட் ஆகிடும். கம்பேர் பண்ணுங்க. நீ
அதர் ஷாப் விசிட் பண்ணிட்டு இதையும் விசிட் பண்ணுங்க.
செக் பண்ணிட்டு நீ வாங்கிட்டு பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்க. வர சாரி வேணுமா கொடுக்குறேன், அதென்ன பிரச்சனை இல்லை. இப்போ இது பாருங்க, மதுபனி பிரிண்ட்ஸு. ಸ್ವಲ್ಪ ಅಲ್ಲಿ ಕೊಡು, ಅದು ಚಾಪ ಗೀಪ ಅಲ್ಲೇ ನಿನ್ನ ಹತ್ರ பாருங்க.
இது என்ன சார்?
இது 950.
950.
இது இப்போ ஹேப்பனிங்கு பியூர் டைப்பு மதுபனி பிரிண்ட்ஸ் இருக்கும். Okay right. இது பாருங்க, இது காஞ்சிபுரம் பியூர் சில்கில் 75,000.
காஞ்சிபுரம். ஓகே.
நம்ம கடையில் 2600. இந்த மாதிரி 3000 ஐட்டம்ஸ் இருக்கே.
2000, 3000 ஐட்டம்.
நீ வந்தால் ஒரு ஃபுல் டே வேணும். ஓகே, இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்ச் வேர்ல்டில் எங்கவும் கிடைக்கிறது இல்லை.
3000 ஐட்டம்.
ஒரு ஐட்டம்ல இப்போ total printed, crepe, fancy, raw, dupion, silk, pure silk, Kanchipuram பாருங்க.
ஓ,
இது 2600. ரெண்டு மூணு ரெண்டு மூணு.
2600.
அப்புறமா சாரு உங்களுக்கு வீடியோ கடையெல்லாம் ஷூட் பண்ணுறாரு. கொஞ்சம் இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய வெரைட்டி அங்கே பார்க்குறதுக்கே வரும். ஓகே, இந்த பாருங்க, இது Om Shanthi Textiles பெங்களூர்ல தான் கிடைக்கிறது. இடமா பாருங்க, இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் நிறைய ஐட்டம் இருக்கு.
Yes sir.
எப்படி பார்த்தா எங்க பார்த்தா சாரி சாரியே பாருங்க. Okay,
Sir, all over India இல்லை சார்?
அரௌண்ட் the world போவோம்ப்பா.
வேர்ல்டு லெவலில்.
வேர்ல்டு லெவலில் போவோம். No COD, cash on delivery இல்லை.
ஓகே.
நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் அமிச்சா உங்கள் ரேட்டு, கொரியர் சார்ஜு, GST போட்டு ரேட் சொல்கிறேன். அது பணம் அமிச்சா உங்களுக்கு இங்கேருந்து டிஸ்பேச்சு, சென்டிங் ட்ராக்கு எல்லாம் கொடுக்குறேன். இந்த மாதிரி. ஓகே, எல்லாம் எக்ஸ்க்ளூசிவ் பிரிண்ட்ஸ் இருக்கும்.
பாருங்க, என்ன இருக்கு, நிறைய ஐட்டம் காமிச்சிருக்கு, இஷ்டம் இருக்கும். பட் என்ன பண்றது, வீடியோ பெருசாயிடும் அப்புறமாச்சியா. ஸோ இது பாருங்க, இந்த மாதிரி காக்ரா இருக்கும். வரும் எல்லாம். இது 5000, about 7000 rupees with GST. பாருங்க, 7 6 சம்திங் வரும், 12% GST. Okay, so இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கு. நீங்கள் கடையில் வீடியோ பண்ணணுங்கண்ணா. ஓகே, சரி, இங்கே போதும். Thank you. நம்ம பேர் ஆனந்த், நம்ம கடை பேர் Om Shanthi Textiles, பெங்களூர்லேருந்தா. இது வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. Happy Pongal, happy Sankranti. Thank you, நமஸ்காரம்.
என்ன மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே ஒரு சாரீஸ் கூட ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கம்பெனி மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே தரேன் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அவ்வளோ சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் தொடர்ச்சியாக வீடியோ வரும். உண்மையாகவே இந்த வீடியோவை முழுசாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு இன்கமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 10 சாரீஸ், 20 சாரீஸ், 30 சாரீஸ் கூட வாங்கி நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லைன்னா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட எதுனா துணி வாங்கினோம்னா நம்ம ஒரு கம்மியான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட தான் தராங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, அவர் அவ்வளோ அருமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இது போல் வீடியோ தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வரும். தொடர்ச்சியாக சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, நன்றி.